Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, எளிமையான முறையில் சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கக்கூடிய டிஃபன் சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நான் சமைக்கிறேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாம்பார், ரசம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி உங்களுக்காக இந்த சாம்பார், டிஃபன் சாம்பார் எப்படி எளிமையான முறையில், ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். பீன்ஸு ஒரு 100 கிராம், அதுவும் கட் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட்டு ஒரு 2 கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2, 4 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த துவரம்பருப்பு ஆகாதும்பாங்க. தக்காளி 1, சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 2 சின்ன கத்திரிக்காயாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்றதெல்லாம் நான் சேர்க்கும்போது சொல்கிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ துவரம்பருப்பை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய். இது நான் கீரெல்லாம் இல்லை, அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கீறிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 100லேருந்து 150 கிராம் இருக்கும் நான் பீன்ஸு. அதனால் பிஞ்சு பீன்ஸாக சேர்த்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும் இன்னுமே. அதுக்கப்புறம் கேரட்டு, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கேரட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கேரட்டு 2 கேரட்டை நான் வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய், இதுக்கு மஞ்சள் பூசணிக்காய், அந்த பரங்கிக்காய்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்தால் கூட சேர்க்கலாம். நான் வந்து இதுதான் என்கிட்ட இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஓவராக இட்லி சாம்பாருக்கோ இல்லை டிஃபன் சாம்பாருக்கோ வைக்கக்கூடாது. ரொம்ப பேருக்கு வந்து அது வந்து பிடிக்காது. இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சமாக ஊற்றலாம். 2 டம்ளர் தண்ணி பெரிய டம்ளரால் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். 100 கிராம் துவரம்பருப்புக்கு இவ்வளவு தான் தண்ணி வைக்கணும். ரொம்ப வச்சிங்கன்னா நம்ம தட்டில் ஊற்றும்போது ரொம்ப தண்ணியாக ஓடும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ஏன்னா இது பொங்கி வராது, அதுக்காக நான் வச்சு விட்ருக்கேன். இப்போ இதை குக்கர் விசில் போட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. உங்கள் குக்கர் அதிகமாக விசில் போடணுன்னா நீங்கள் ஒரு 4 விசில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு அந்த காய்கறி கரையாமல் அந்த துவரம்பருப்பை மட்டும் அப்படியே லைட்டாக கடைஞ்சி விடுங்க. அப்படி ஜென்டிலாக கடைஞ்சி விட்டிங்கன்னா அந்த துவரம்பருப்பு இந்த பாருங்கள் இந்த மாதிரி வெந்திருக்கணும். ரொம்ப குழ குழன்னு இருந்துச்சுன்னா அது வந்து அந்தளவுக்கு மழு மழுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க சாம்பார். கொஞ்சம் துவரம்பருப்பு அங்கேக்கங்கே கொஞ்சம் அப்படி வெடித்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கையால் கரண்டியால் நல்லா அப்படி லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. மத்தெல்லாம் வச்சு கடைய வேண்டாம், இந்த மாதிரி கரண்டியால் கடைஞ்சி விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். காய்கறியெல்லாம் ரொம்ப மசிஞ்சிட்டாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டு இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம எந்த சாம்பார் தாளிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த வேக வச்ச பொருளை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ரொம்பலாம் புளி ஊற்ற வேண்டாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புளி ஊற்றிக்கோங்க. அதை நல்லா கொதிக்கட்டும். அந்த புளி வந்து நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம சாம்பார் பொடி சேர்க்கலாம். சாம்பார் பொடி வந்து நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு புதுசாக சமைக்க பழகுறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்காக வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான். இல்லை நீங்கள் வந்து கடையில் வாங்கின சாம்பார் பொடி எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்குறப்ப தான் சாம்பார் பொடி இந்த டிஃபன் சாம்பாரில் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க, போதும். அதே டைமில் நம்ம கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மூணையும் தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தாளிச்சுக்கலாம். அந்தண்டா ஒரு தடுக்கா வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அவ்வளோதான். சிம்பிள், முடிஞ்சிருச்சு சாம்பார். இது எளிமையான முறையில் இருக்கும். ஆனால் இட்லி, தோசை, பூரி, சாரி பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு ஊற்றிட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். பொங்கல், இட்லிக்கு, தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இந்த டிஃபன் சாம்பார் வந்து ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கிச்சனுக்கு போய் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இது செஞ்சிடலாம். தாளித்து விட்டதுக்கப்புறம் கொதிக்க விட வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் கடைசியாக, நல்லா இன்னுமே மணமாக இருக்கும். இப்போ டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பொங்கல், மிளகு பொங்கல் வைப்பாங்கள்ல, அதுக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் வடையெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி இதில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் சாம்பார், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் எளிமையான முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் வந்து டெய்லி ரெசிபி கொடுத்துருவேன். இன்றைக்கி சாம்பார் ரெசிபி செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.